පොඩ්ඩක් පාත් කරන්න මේ දෙකම. ඔව්. ඔව්. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மின் சுரூரி அன்ஃபுஸினா வ சய்யிஆத்தி அஅமாலினா. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பாத். எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஒருவனுக்கு உண்டாகட்டுமாக. வஸல்லம் அவர்கள் மீதிலும் அவர்கள் காட்டிய வழிப்படி மாத்திரம் வாழக்கூடிய அனைவர்கள் மீதிலும் தௌஹீத் ஜமாத் நடத்துகின்ற சிங்கள மொழி மூலமான அல் குர்ஆன் வெளியீட்டு நிகழ்விலே பணிக்கப்பட்டிருக்கிறேன். இலங்கை வரலாற்றிலே கடந்த 50 ஆண்டுகளுக்கு முன்பதாக இலங்கை மக்களுக்கு மத்தியிலே வழிபடுவதும் அவுலியாக்களிடத்தில் பிரார்த்தனை செய்வதும் நாதாக்கள் 40 நாள் 4 மாதங்கள் தப்லீகிலே செல்வதும் தான் இஸ்லாம் என்று இருந்த காலம் போய் அல் குர்ஆனை பின்பற்றுவோம், அல்லாஹ்வுடைய தூதர் பின்பற்றுவோம். மக்களை இன்றைய காலகட்டத்திலே நாம் எல்லாம் அமர்ந்திருக்கிறோம். இலங்கை வரலாற்றில் ஏகத்துவ சகோதரர் நிசார் குவத்தி அவர்கள் இது போன்ற குர்ஆனையும் ஹதீஸையும் மாத்திரம் பின்பற்றக்கூடிய மக்களை உருவாக்கி வைத்திருக்கிறது. சிங்கள மொழி மூலமாக திருக்குர்ஆனை மொழிமாற்றம் செய்து தேவைப்படும் இடங்களிலெல்லாம் விளக்கங்கள் அளித்து குர்ஆனுடைய வரலாறுகள் தொகுக்கப்பட்டு, குர்ஆன் எழுத இறக்கி அருளப்பட்ட வரலாறுகள் தொகுக்கப்பட்டு மிக அற்புதமாக இலங்கையிலே அல்லாஹ் தஆலா இந்த ஏகத்துவத்திற்கு வெற்றியை தந்திருக்கிறான். இப்படிப்பட்ட ஒரு அருமையான நேரத்தில் தான் புரட்சி பாதையில் தௌஹீத் ஜமாத்தின் தடயங்கள் என்ற தலைப்பு எனக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. தென்னிந்திய மார்க்க அறிஞர் சகோதரர் பி ஜெயினுலாப்தீன் அவர்கள் இலங்கைக்குள் நுழைந்துவிடக் கூடாது என்று தடை விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த நேரத்திலே பிஜே வந்துவிட்டால் சாப்பிடுவதற்கு வழி இல்லாமல் போய்விடுமோ, பிஜே வந்துவிட்டால் கத்தம், பிஜே வந்துவிட்டால் மீண்டும் ஒரு ஏகத்துவ எழுச்சி துளிர்விட்டு விடுமோ என்று பயந்து நடுங்கி குரல் வளை அசைந்து ஆடி அடங்கி போயிருக்கக்கூடிய நம்முடைய கொள்கை எதிரிகள் இன்றைக்கு மீண்டும் அவர்களுடைய குரல் வளை அசைந்து, காரணம் என்ன தெரியுமா? இன்ஷா எந்த அறிஞரை இந்த நாட்டுக்குள் வரவிடக் கூடாது என்று அவர்கள் திட்டமிட்டார்களா? அன்பின் சகோதரர்களே, இலங்கையினுடைய தௌஹீத் வரலாற்றை கவலைக்குரிய விஷயம் என்ன தெரியுமா? இலங்கையில் ஏகத்துவம் துளிர்விட்டது விட்டு பல ஆண்டுகளுக்கு பிறகு இலங்கையிலே நாம் இன்னும் அந்த இடத்தை அடையவில்லை. இப்பொழுதுதான் நாம் அந்த இடத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறோம். எந்த அளவுக்கு என்று சொன்னால், இந்த ஜமாத்தினுடைய செயல்பாடுகளை முடக்குவதற்கு, இந்த குர்ஆன் வெளியீட்டை தடுப்பதற்கு, இந்த குர்ஆனை முடக்கி அரச கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து குர்ஆனை அப்படியே மூடி வைப்பதற்குரிய முயற்சிகளை பலதரப்பாரும் முன்னெடுத்தார்கள். ஆனால் அல்லாஹ் தனது திருமறை குர்ஆனிலே சொல்லுகிறான், யகீதூன கைதா வ அகீது கைதா, அவர்கள் சூழ்ச்சி செய்கிறார்கள், நானும் சூழ்ச்சி செய்கிறேன். சூழ்ச்சின்னா சாதாரணமான சூழ்ச்சி இல்லைங்க. கடந்த 2 வாரங்களாக பார்த்திருப்பீர்கள், டிஜே வருவாரா வரமாட்டாரா, தௌஹீத் ஜமாத் என்ன செய்ய போகிறது, அவர் என்ன செய்கிறார், இவர் என்ன செய்கிறார், ஆளுக்கால் அறிக்கை விட்ட செய்திகள் எல்லாம் பார்த்திருப்பீர்கள். நான் கேட்கிறேன், இந்த கொள்கையை எதிர்ப்பதற்கு இத்தனை ஆதங்கப்படுகிறீர்களே சகோதரர்களே, உலகளாவிய மட்டத்திலே இந்த கொள்கையினுடைய நிலை என்ன தெரியுமா? இஸ்லாத்தினுடைய நிலை என்ன தெரியுமா? நாம் நினைக்கிறோம் இந்த கொள்கையை எதிர்க்க ஆரம்பித்தவுடன் இப்படியெல்லாம் எதிர்க்கிறார்களே, இப்படியெல்லாம் கஷ்டப்படுத்துகிறார்களே, இப்படியெல்லாம் துன்பப்படுத்துகிறார்களே, இப்படியெல்லாம் நெருக்குகிறார்களே என்று ஆதங்கப்படுகிறோமே. இன்றைக்கு உலக அளவிலே இஸ்லாம் எதிர்க்கப்படத்தான் செய்கிறது. நஸ்லாவுடைய இந்த மார்க்கம் என்றைக்கும் அழியாது நிலைத்திருக்கக்கூடிய ஒரு மார்க்கமாக இருக்கிறது. இந்த மார்க்கத்தை குழி தோண்டி புதைப்பதற்கு நினைத்த அத்தனை பேரும் முகவரியற்றுத்தான் போயிருக்கிறார்கள். பார்க்கிறோம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஏகத்துவ பிரச்சாரத்தை ஆரம்பிக்கிற போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமாவை கொண்டுதான் பிரச்சார வாழ்க்கையை ஆரம்பித்தார்கள்.
இன்னைக்கு கொஞ்சம் பேர் என்ன சொல்றாங்க தெரியுமா? என்னதான் இருந்தாலும் SLTJ என்னதான் தியாகம் செய்தாலும், என்னதான் குர்ஆன் வெளியிட்டாலும், என்னதான் இரத்த தானத்தில் இலங்கை அளவில் முதலிடம் பெற்றாலும், உங்களுடைய பயணம் வேகமானது. மற்ற எல்லாம் நீங்க வந்து யாரையும் அனுசரிச்சு போக மாட்டேங்கிறீங்க, எல்லோரும் இணங்கி போகவில்லை, அத்தனை பேரையும் அடித்து நொறுக்கி கொண்டு போய் கொண்டிருக்கிறீர்கள், மற்றவருடைய கருத்துக்கு எதிராக உங்கள் கருத்தை தெரிவித்துக் கொண்டே இருக்கிறீர்கள். ஆகவே நீங்கள் அடிப்படைவாதிகள், நீங்கள் தீவிரவாதிகள், நீங்கள் இந்த நாட்டுக்கு தகுதியானவர்கள் அல்ல என்று சொல்லி எல்லாம் சொல்வது யார் தெரியுமா? நம்முடைய இஸ்லாமிய பேரிலே இயங்கக்கூடிய இயக்கங்கள். இவர்களுக்கு லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய விளக்கம் தெரியுமா? லா இலாஹ இல்லல்லாஹ் என்னவென்று தெரிந்திருந்தால் இப்படியெல்லாம் சொல்லுவார்களா, பேசுவார்களா, எழுதுவார்களா, உரையாற்றுவார்களா? லா இலாஹ இல்லல்லாஹ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திலே இந்த கொள்கையை எடுத்து சொல்லுகிற நேரத்தில் மக்காவினுடைய நிலை என்ன தெரியுமா?